வணக்கம் நண்பர்களே, நீங்கள் தினமும் துளசிக்கு தண்ணீர் படைக்கிறீர்களா? ஆனால் ஒரு சிறிய தவறு கூட லட்சுமி தேவியை கோபப்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? வேதங்களில் tulsi லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. மேலும் துளசியின் மீது தண்ணீர் ஊற்றும் போது சில விதிகளை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். இன்றைய வீடியோவில் துளசியில் தண்ணீர் ஊற்றுவதற்கு முன் நினைவில் கொள்ள வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அவற்றை புறக்கணிப்பது உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வீடியோவை இறுதிவரை பார்க்கவும், ஏனென்றால் இறுதியில் லட்சுமி தேவியை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் ஒரு தீர்வை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். sanatan dharmaத்தில் துளசிக்கு மிக உயர்ந்த இடம் உண்டு. அது ஒரு செடி மட்டுமல்ல, தேவியின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. tulsi எங்கு நடப்பட்டாலும் அங்கு லட்சுமி தேவி வசிக்கிறார் என்றும், வறுமை, எதிர்மறை மற்றும் அமைதியின்மை ஆகியவை அந்த வீட்டிலிருந்து விலக்கி வைக்கப்படுகின்றன என்றும் வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. அதனால்தான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு இந்து வீட்டிலும் முற்றத்தில், கூரையில் அல்லது ஒரு கோவிலுக்கு அருகில் ஒரு tulsi செடி நடப்படுகிறது. மேலும் அதற்கு தினமும் தண்ணீர் படைக்கப்படுகிறது. இருப்பினும் துளசிக்கு நீர் ஊற்றுவது எந்த தெய்வத்தையும் வழிபடுவது போல ஒழுக்கமானது மற்றும் ஒழுக்கமானது என்பது சிலருக்கு தெரியும். இந்த எளிமையான செயலில் சில முக்கியமான விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாவிட்டால், அதே tulsi சேவை படிப்படியாக ஒரு பாவமாக மாறி லட்சுமி தேவியை அதிருப்தி அடையச் செய்யலாம். இதன் விளைவாக நிதி சிக்கல்கள், மன அழுத்தம், பரஸ்பர மோதல்கள் மற்றும் வேலையில் தடைகள் ஏற்படும். எனவே துளசிக்கு நீர் ஊற்றுவதற்கு முன் சில குறிப்பிட்ட விதிகளை வேதங்களும் புராணங்களும் பரிந்துரைக்கின்றன. அவற்றில் மூன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. இந்த மூன்று விஷயங்களை புறக்கணிப்பது லட்சுமி தேவியை கோபப்படுத்தும். முதலாவது, tulsi செடி அசுத்தமாக இருக்கும்போது தண்ணீரை ஊற்றுவது. இரண்டாவது, தவறான நேரத்தில் tulsi செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது. மூன்றாவது, தூய்மையற்ற அல்லது பழைய தண்ணீரை பயன்படுத்துவது. tulsi செடியை சேவிப்பது உண்மையிலேயே பலனளிக்கும் வகையில் இந்த மூன்று விஷயங்களையும் விரிவாக புரிந்துகொள்வது மிகவும் முக்கியம். முதலில் அசுத்த நிலையை பற்றி பேசலாம். வேதங்களின்படி tulsi தேவி முற்றிலும் சாத்வீகமானவள், தூய்மையை விரும்புகிறாள். எனவே tulsi செடியை தொடும்போது அல்லது தண்ணீர் கொடுக்கும்போது ஒருவரின் உடலும் மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும். குளிக்காமல், கைகள் மற்றும் முகத்தை கழுவாமல், எழுந்தவுடன் அல்லது எந்த அசுத்தமான செயலுக்கும் பிறகு tulsi செடியை தொடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் tulsi செடியை தொடவோ அல்லது தண்ணீர் கொடுக்கவோ தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த காலகட்டத்தில் உடல் தூய்மை பொருத்தமானதாக கருதப்படவில்லை. இந்த விதி புறக்கணிக்கப்பட்டால் tulsi தேவி அதிருப்தி அடைவதால் லட்சுமி தேவியின் ஆசிகள் படிப்படியாக குறையும். பலர் அதிகாலையில் எழுந்து தினசரி சடங்கு முடிந்துவிட்டது என்று நினைத்து tulsi செடியில் அவசர அவசரமாக தண்ணீர் ஊற்றுகிறார்கள். ஆனால் tulsi செடியில் குளிக்காமல் தண்ணீர் ஊற்றுவது வழிபாடாகக் கருதப்படுவதில்லை, மாறாக சடங்கை மீறுவதாகக் கருதப்படுகிறது என்றும், அது வீட்டின் நிதி நிலையை பாதிக்கிறது என்றும் வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
உதாரணமாக, திடீரென செலவுகள் அதிகரிப்பது, வருமான ஆதாரம் பலவீனமடைவது அல்லது கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காதது. இதனுடன் கோபம், பொறாமை, வெறுப்பு அல்லது எதிர்மறை எண்ணங்களுடன் துளசி செடியின் மீது தண்ணீரை ஊற்றினால், அதுவும் தூய்மையற்ற நிலையாக கருதப்படுகிறது. ஏனெனில் துளசி வெளிப்புற தூய்மையின் சின்னம் மட்டுமல்ல, உள் தூய்மையின் சின்னமும் கூட. எனவே நீர் அர்ப்பணிக்கும் போது மனதை அமைதியாகவும் பக்தியுடனும் நேர்மறையாகவும் வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமான விஷயம் துளசியில் நீர் ஊற்றும் நேரம். துளசியில் நீர் ஊற்றுவதற்கு சிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் முதல் நண்பகல் வரை என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக சூரிய உதயத்திற்குப் பிறகு துளசிக்கு நீர் ஊற்றுவது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஆனால் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அல்லது இரவில் துளசியில் நீர் ஊற்றுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் மாலைக்குப் பிறகு தெய்வங்களும் குறிப்பாக லட்சுமி தேவியும் துளசியில் நுட்பமான வடிவத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அந்த நேரத்தில் துளசியைத் தொடுவது அல்லது அதில் நீர் ஊற்றுவது அவர்களின் ஓய்வை தொந்தரவு செய்வது போன்றது என்று கருதப்படுகிறது. அதனால்தான் மாலையில் துளசி செடியின் அருகே ஒரு விளக்கு ஏற்றி தூபக்குச்சிகள் செலுத்தப்பட்டு வணக்கங்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் தண்ணீர் ஊற்றப்படுவதில்லை. இந்த விதியை அறியாமல் இரவில் துளசி செடியின் மீது தண்ணீர் ஊற்றுபவர்கள் படிப்படியாக தங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்குகிறார்கள். இது நியாயமற்ற சண்டைகள், மன அமைதியின்மை மற்றும் நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கிறது. சில நேரங்களில் துளசி செடியே பலவீனமடையத் தொடங்குகிறது. இது துளசி தேவி மற்றும் லட்சுமி தேவி இருவரும் மகிழ்ச்சியற்றவர்கள் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான விஷயம், துளசி செடியில் தண்ணீர் ஊற்ற பயன்படுத்தப்படும் நீரின் தூய்மை. துளசி செடிக்கு வழங்கப்படும் நீர் தண்ணீரை அர்ப்பணிப்பதற்கு சமம் என்றும், நீர் எப்போதும் தூய்மையாகவும் புதியதாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. எனவே பழைய நீர், முந்தைய இரவில் எஞ்சியிருக்கும் நீர், குளிர்சாதன பெட்டியிலிருந்து குளிர்ந்த நீர் அல்லது உப்பு, சோப்பு அல்லது வேறு எந்த அசுத்தமும் கொண்ட நீர் ஆகியவற்றை துளசி செடியின் மீது ஒருபோதும் ஊற்றக்கூடாது. ஏனெனில் அத்தகைய நீர் துளசிக்கு அவமரியாதை என்று கருதப்படுகிறது மற்றும் வழிபாட்டின் நன்மைகளை அழிக்கிறது. பல வீடுகளில் மக்கள் முந்தைய நாள் இரவு தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பானையை காலையில் துளசி செடியில் ஊற்றி, அது வெறும் தண்ணீர் என்று நினைக்கிறார்கள். இருப்பினும் வேதங்களின்படி இந்த நீர் பழையதாகக் கருதப்படுகிறது மற்றும் துளசி வழிபாட்டில் பயன்படுத்தப்படக்கூடாது. அதற்கு பதிலாக புதிய, சுத்தமான மற்றும் அறை வெப்பநிலை தண்ணீரை தினமும் வழங்க வேண்டும். மேலும் வலுவான நீரோட்டத்தில் தண்ணீரை ஊற்றாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இது துளசி செடியின் வேர்களை வெளிப்படுத்தி செடிக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். எந்த உயிரினத்திற்கும் வலியை ஏற்படுத்துவது பாவமாக கருதப்படுகிறது. எனவே தண்ணீரை மெதுவாகவும் பக்தியுடனும் வழங்க வேண்டும். துளசி செடியில் தண்ணீரை ஊற்றும்போது மந்திரங்களை உச்சரிப்பதும் குறிப்பாக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் துல்சியை நமக அல்லது ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக.
இந்த மந்திரங்களை உச்சரிப்பது வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது மற்றும் லட்சுமி தேவியின் ஆசிகளை விரைவாக வழங்குகிறது. துளசியை தொடர்ந்து தூய்மையுடனும் பக்தியுடனும் சேவிப்பவரின் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்காது என்றும், அவரது குழந்தைகள் பண்பட்டவர்களாகவும், குடும்பத்தில் அன்பும் நல்லிணக்கமும் மேலோங்கும் என்றும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் தானாகவே மறைந்துவிடும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. அதே நேரத்தில் இந்த மூன்று விஷயங்களையும் புறக்கணிப்பவர்களின் வாழ்க்கையில் படிப்படியாக இதுபோன்ற அறிகுறிகள் தோன்றத் தொடங்குகின்றன. இதன் மூலம் லட்சுமி தேவி அவர்கள் மீது கோபமாக இருப்பதை புரிந்து கொள்ளலாம். பணம் வந்தவுடன் செலவாகிவிடும், மீண்டும் மீண்டும் நிதி நெருக்கடி ஏற்படும், வழிபாட்டில் ஆர்வமின்மை ஏற்படும், வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். எனவே லட்சுமி தேவியின் ஆசிகள் எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டுமென்றால், துளசி செடியில் தண்ணீர் ஊற்றுவதற்கு முன் இந்த மூன்று விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். துளசிக்கு நேர்மையான சேவை செய்வது லட்சுமியை அடைய எளிய, மிகவும் பயனுள்ள மற்றும் நித்திய வழி என்று கருதப்படுகிறது. sanatan dharmaத்தில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவது ஒரு தினசரி சடங்கு மட்டுமல்ல, மிகவும் புனிதமான நடைமுறையாகும். இந்த நடைமுறை முழுமையாக பலனளிப்பதை உறுதி செய்ய, துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும்போது என்ன சொல்ல வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். வேதங்களின்படி மந்திரம், உணர்வு மற்றும் பக்தி இல்லாமல் செய்யப்படும் எந்தவொரு செயலும் முழுமையடையாததாக கருதப்படுகிறது. துளசி லட்சுமி தேவியின் ஒரு பகுதியாகவும், விஷ்ணுவின் அன்பான பக்தராகவும் இருக்கும் விருந்தா தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறது. எனவே துளசி செடிக்கு தண்ணீர் வழங்கப்படும் போதெல்லாம் பேசப்படும் வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, மாறாக நமது உணர்வு, மனம் மற்றும் சூழலை தூய்மைப்படுத்தும் சக்திவாய்ந்த மந்திரங்கள். அதனால்தான் புராணங்கள், பத்ம புராணம், ஸ்கந்த புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் அனைத்தும் துளசி வழிபாட்டின் போது குறிப்பிட்ட மந்திரங்கள், துதிகள் மற்றும் உணர்வுகளை குறிப்பிடுகின்றன. துளசியில் தண்ணீர் ஊற்றும்போது முதலில் மனதை அமைதிப்படுத்துவது அவசியம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் மனம் அமைதியற்றதாக இருந்தால் மந்திரத்தின் விளைவும் முழுமையாக வெளிப்படாது. எனவே தண்ணீர் கொடுப்பதற்கு முன் சில கணங்கள் கண்களை மூடிக்கொண்டு விஷ்ணுவையும் லட்சுமி தேவியையுமே நினைத்து, பின்னர் துளசியின் முன் விழுந்து பக்தியுடன் சொல்ல வேண்டும்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. துளசிக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு இந்த மந்திரம் சிறந்த மற்றும் மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மந்திரமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் துளசி விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது, மேலும் இந்த மந்திரம் விஷ்ணுவை நேரடியாக எழுப்புகிறது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பது நிலையான லட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வந்து நிலையற்ற லட்சுமியை நிறுத்துவதாக நம்பப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அல்லது இந்த மந்திரத்துடன் துளசிக்காக பிரத்யேகமாக ஒரு மந்திரம் ஜபிக்கப்படுகிறது: ஓம் துளசியை நமக. இந்த மந்திரம் துளசி தேவியை நேரடியாக நோக்கி, அவள் மீது மரியாதை, நன்றி மற்றும் பக்தியை வெளிப்படுத்துகிறது. துளசியில் தண்ணீர் ஊற்றும்போது இந்த மந்திரத்தை தினமும் ஜபிப்பவரின் வாழ்க்கையில் தூய்மை தானாகவே வரும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி, வீட்டின் சூழல் தூய்மையாகிறது என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது.
கூடுதலாக, துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும்போது ஓதப்படும் மிகவும் பிரபலமான மற்றும் சக்திவாய்ந்த ஒரு வசனம் உள்ளது. மகாபிரசாத் ஜனனி சர்வசௌபாக்யவர்தினி ஆதிவியாதிஹர நித்யம் துளசித்வம் நமோஸ்துதே. இந்த வசனம், ஓ துளசி தேவி, நீ மகாபிரசாதத்தை வழங்குபவள், அனைத்து நல்வாழ்த்துக்களையும் வழங்குபவள், அனைத்து நோய்களையும் துன்பங்களையும் அழிப்பவள். நான் உன்னை வணங்குகிறேன் என்று அர்த்தம். இந்த வசனத்தை உச்சரிப்பது வீட்டை நோய், வறுமை மற்றும் மனவேதனையிலிருந்து விடுவிக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஒருவருக்கு மந்திரம் தெரியாவிட்டாலும், துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும்போது பக்தியுடன் பேசப்படும் எளிய வார்த்தைகள் சமமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று பல வேதங்கள் கூறுகின்றன. அதாவது, ஓ துளசி மாதா, என் பக்தியை ஏற்றுக்கொள், என் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை பேணுங்கள். ஏனெனில் துளசி தேவி உணர்ச்சியின் தெய்வம் மற்றும் வெளிப்படைத்தன்மையை விட உண்மையான இதயத்தை மதிக்கிறார். துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும்போது உச்சரிக்கப்படும் மற்றொரு சக்திவாய்ந்த மந்திரம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. நிதி சிக்கல்கள், நிதிக் கட்டுப்பாடுகள் அல்லது தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்பவர்களுக்கு இந்த மந்திரம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்துடன் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது லட்சுமி தேவியை விரைவாக மகிழ்விப்பதாகவும், வீட்டிற்குள் செல்வம் சீராக வருவதை உறுதி செய்வதாகவும் நம்பப்படுகிறது. சிலர் துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும்போது காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பார்கள். ஓம் பூர்புவ ஸ்வாஹா தத்சவிதுர்வரேண்யம். ஏனெனில் காயத்ரி மந்திரம் வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது. மேலும் வளிமண்டலம் தூய்மையாக இருக்கும்போது துளசியின் விளைவு அதிகரிக்கிறது. மேலும் துளசி வழிபாட்டின் போது தண்ணீரை வழங்கும்போது எந்தவொரு விருப்பத்தையும் மனதிற்குள், சத்தமாக அல்ல, மனதிற்குள் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் துளசி மாதா மனதின் மொழியை புரிந்துகொள்கிறார், மேலும் மேலோட்டமான ஆசைகளில் மகிழ்ச்சியடையவில்லை. துளசி செடியில் தண்ணீரை ஊற்றும்போது வார்த்தைகள் மற்றும் குரலின் தொனி தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். மந்திரத்தை சத்தமாக உச்சரிக்கக்கூடாது, ஆனால் மிதமான, அமைதியான மற்றும் பயபக்தியான தொனியில் ஓத வேண்டும். ஏனெனில் சாஸ்திரங்கள் அமைதியான மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட உச்சரிப்பால் தெய்வங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றன என்று கூறுகின்றன. நீர் அர்ப்பணித்த பிறகு துளசிச் செடியை சுற்றி ஒன்று அல்லது மூன்று சுற்றுகள் சுற்றி வரலாம். யானி கானி ச பாபானி பிரம்மஹத்யாதிகானி ச தானி தனி பிராணஷ்யந்தி பிரதட்சிண படே படே. துளசிச் செடியை சுற்றி வந்து இந்த மந்திரத்தை ஓதுவதால் பல பிறவிகளின் பாவங்கள் அழிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. துளசிச் செடியில் தண்ணீர் ஊற்றும்போது ஒருவர் இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்தால், எதிர்மறை சக்திகள் அவர்களின் வீட்டிற்குள் நுழைய முடியாது, வாஸ்து குறைபாடுகள் நீங்கும், குடும்ப மோதல்கள் குறையும், வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு கவசம் உருவாகும் என்றும் கூறப்படுகிறது. துளசிச் செடிக்கு நீர் அர்ப்பணிக்கும்போது மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், வார்த்தைகளை விட உணர்வு முக்கியமானது. மந்திரங்களை சரியான உச்சரிப்புடன் ஓதினால் சிறந்தது. ஆனால் உச்சரிப்பில் தவறு இருந்தாலும், உணர்வு தூய்மையாக இருந்தாலும், துளசி மாதா மகிழ்ச்சியடைகிறார்.
ஏனெனில் அவை இரக்கம் மற்றும் பாசத்தின் சின்னம். துளசியின் மீது தண்ணீரை ஊற்றும் போது அமைதியாக இருந்து விஷ்ணுவையும் லட்சுமி தேவியையுமே நினைவில் வைத்திருப்பவரின் பயிற்சியும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று வேதங்களில் கூட கூறப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து மந்திரங்களை உச்சரிப்பது பயிற்சியை மிகவும் சக்திவாய்ந்ததாக ஆக்குகிறது. எனவே துளசியின் மீது தண்ணீரை ஊற்றுவது ஒரு பழக்கமாக மட்டுமல்லாமல் ஒரு அற்புதமான பயிற்சியாக மாற விரும்பினால், தண்ணீரை வழங்கும்போது நிச்சயமாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் துளசியை நமக மற்றும் துளசி ஸ்துதி போன்ற மந்திரங்களை உச்சரிக்கவும். ஏனெனில் இவை உங்கள் நம்பிக்கையை சக்தியாக மாற்றும், உங்கள் பக்தியை பலனாக மாற்றும் மற்றும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக்கும் வார்த்தைகள். sanatan dharmaத்தில் tulsi ஒரு செடியாக மட்டுமல்ல, விஷ்ணுவின் அன்புக்குரிய விருந்தா தேவியின் சின்னமாகவும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதமாகவும் கருதப்படுகிறது. எனவே துளசியை பறிப்பது ஒரு எளிய பணி அல்ல, ஆனால் மிகவும் உணர்திறன், ஒழுக்கம் மற்றும் உணர்ச்சிபூர்வமான மத பயிற்சியாகும். அனுமதியின்றி, மந்திரங்கள் இல்லாமல், பக்தி இல்லாமல் துளசி இலைகளை பறிப்பது புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்திற்கு வழிவகுக்கும் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. அதனால்தான் துளசியை பறிப்பதற்கான விதிகளை வேதங்கள் கோடிட்டுக் காட்டுவது மட்டுமல்லாமல், துளசியை பறிக்கும்போது என்ன சொல்ல வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகின்றன. பேசும் வார்த்தைகள் துளசி மாதாவுக்கு மன்னிப்பு, அனுமதி மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வார்த்தைகள் மூலம் செயல் நல்லொழுக்கமாகவும் நல்லொழுக்கமாகவும் மாறும். அவசரம், பேராசை அல்லது ஆடம்பரம் துளசி மாதாவுக்கு விரும்பத்தகாததாகக் கருதப்படுவதால், துளசியை பறிக்கும்போது முதலில் மனதை அமைதிப்படுத்துவது அவசியம். எனவே துளசியை பறிப்பதற்கு முன் ஒருவர் அவளை வணங்கி, ஓ துளசி மாதா, நான் இந்த வேலையை எனது சுயநலத்திற்காக அல்ல, விஷ்ணு வழிபாட்டிற்காகவும் மத பணிகளுக்காகவும் செய்கிறேன் என்ற உணர்வை மனதில் கொள்ள வேண்டும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மிகவும் உண்மையான மந்திரம் பின்வருமாறு: விருந்தாயை துளசிதேவியை பிரியாயை கேசவாஸ்யச விஷ்ணுபக்திபிரதே தேவி சத்யவத்யை நமோ நமக. துளசியை பறிக்கும் போது இந்த மந்திரத்தை ஓதினால் அது சிறந்தது என்று கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த துளசியில் மாதாவை விஷ்ணுவின் மீது பக்தியை அளிப்பவரும் சத்தியத்தின் சின்னமுமான கேசவரின் அன்புக்குரியவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்துடன் துளசி இலைகளை பறிப்பதால் எந்த பாவமும் ஏற்படாது என்றும் வழிபாட்டின் பலன்கள் பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இது தவிர துளசியை பறிக்கும் போது உச்சரிக்கக்கூடிய மிகவும் எளிமையான ஆனால் உணர்ச்சிபூர்வமான மந்திரம் ஒன்று உள்ளது. ஓம் துளசியை நமக. இந்த சிறிய மந்திரம் துளசி மாதாவை நேரடியாக வணங்குகிறது. மேலும் ஒருவருக்கு நீண்ட மந்திரங்களை நினைவில் கொள்ள முடியாவிட்டால், துளசி இலைகளை இந்த மந்திரத்தால் மட்டுமே பறிக்க முடியும். துளசி மாதா பக்தியின் தெய்வம் என்றும், நம்பிக்கை உண்மையாக இருந்தால் ஒரு எளிய மந்திரம் கூட முழு பலனைத் தரும் என்றும் வேதங்களில் கூறப்படுகிறது. பல புராணங்களில் துளசியிடம் மன்னிப்பு கோருவதும் இந்த ஸ்லோகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது துளசியை பறிக்கும் போது அல்லது அதற்கு சற்று முன்பு ஜபம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மாதா துளசி தேவி நமஸ்தே நமஸ்தே.
பாபம் ஹர் ஹர் மே குரு புண்ணியம் பிரதேகி. அதாவது, ஓ துளசி தாயே, நான் உன்னை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன், தயவுசெய்து என் பாவங்களை அழித்து எனக்கு புண்ணியத்தை வழங்குங்கள். இந்த ஸ்லோகத்தால் துளசியை பறிப்பது அந்த நபரின் மனக்குற்ற உணர்விலிருந்து விடுபடுகிறது மற்றும் துளசி மாதாவின் ஆசிகளை அப்படியே வைத்திருக்கிறது என்று நம்பப்படுகிறது. துளசியை பறிக்கும் போது இந்தச் செயல் கடவுளுக்கு வழிபாடு, ஜபம், ஹவனம் அல்லது காணிக்கைக்காக மட்டுமே செய்யப்படுகிறது என்பதை ஒருவர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் மத நோக்கமின்றி துளசியை பறிப்பது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. இந்த உணர்வை வெளிப்படுத்த, ஓ துளசி மாதா, பகவான் ஹரியின் வழிபாட்டிற்காக உங்கள் புனித இலைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்று ஒருவர் கூறலாம். ஏனெனில் துளசி மாதாவை நோக்கி பேசுவதும் அவளிடம் அனுமதி கேட்பதும் இந்தச் செயலை சுத்திகரிக்கிறது. துளசியை ஒருபோதும் நகங்களால் பறிக்காமல் விரல்களால் மெதுவாக பறிப்பதை உறுதி செய்வதும் முக்கியம். பறிக்கும் போது சத்தமாக பேசுவதையோ அல்லது நகைச்சுவை செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்தச் செயலை அமைதி, பயபக்தி மற்றும் கட்டுப்பாட்டுடன் செய்ய வேண்டும். மந்திரத்தை மிகவும் சத்தமாக அல்லாமல் அமைதியான, மிதமான மற்றும் பணிவான தொனியில் உச்சரிக்க வேண்டும் என்று வேதங்களில் கூறப்படுகிறது. துளசி மாதா மிகவும் இரக்கமுள்ளவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே மந்திரத்தை உச்சரிப்பதில் யாராவது தவறு செய்தாலும் நோக்கம் தூய்மையானது என்றால் அவள் மன்னிப்பாள். இருப்பினும் வார்த்தைகள் சரியாக இருந்தாலும் நோக்கம் ஆணவமாகவோ அல்லது கவனக்குறைவாகவோ இருந்தால் துளசி மாதா அதிருப்தி அடையக்கூடும். துளசியை பறிக்கும்போது விஷ்ணுவின் நாமத்தை உச்சரிப்பது மிகவும் மங்களகரமானது என்றும், உதாரணமாக நாராயண் நாராயண் அல்லது ஸ்ரீ ஹரி என்று நினைப்பது மிகவும் மங்களகரமானது என்றும் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் துளசியும் விஷ்ணுவும் பிரிக்க முடியாத ஒன்றாகக் கருதப்படுகிறார்கள். மேலும் விஷ்ணு என்ற பெயருடன் துளசி இலைகளை வழங்குவது முழுமையானதாக கருதப்படுகிறது. துளசியை பறிக்கும்போது பேசப்படும் வார்த்தைகள் ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, ஆன்மீக ஒழுக்கமும் ஆகும். ஒருவருக்குள் பணிவு, நன்றியுணர்வு மற்றும் அகங்காரமின்மையை வளர்ப்பதால் இந்த குணங்கள் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிரியமானவை என்று கருதப்படுகிறது. எனவே துளசியை பறிக்கும் போது சரியான மந்திரத்தை உச்சரித்து சரியான நோக்கங்களைக் கொண்ட ஒருவரின் வீட்டில் லட்சுமி உறுதியாக நிலைநிறுத்தப்படுவார். மேலும் அவர்களின் வாழ்க்கை செல்வம், நீதி, அமைதி மற்றும் மனநிறைவால் நிரப்பப்படும். பேசாமல், அனுமதி பெறாமல், கோபம் அல்லது அவசரத்தில் துளசியை பறிப்பவர்கள் வழிபாட்டில் ஆர்வமின்மை, துளசி செடி காய்ந்து போதல், வீட்டில் தேவையற்ற பதற்றம் அல்லது நிதி சிக்கல்கள் போன்ற எதிர்மறையான விளைவுகளை படிப்படியாக அனுபவிப்பார்கள் என்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் துளசி தோஷத்தின் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. எனவே துளசியை பறிக்கும் போது பேசப்படும் வார்த்தைகள் உண்மையில் ஒரு பாதுகாப்பு கவசமாகச் செயல்பட்டு, அந்த நபரை தீமையிலிருந்து பாதுகாத்து நல்லொழுக்கத்தை நோக்கி அழைத்து செல்கின்றன.
ஒருவர் துளசி இலைகளை தினமும் பறிக்க முடியாமல், ஏகாதசி, வியாழக்கிழமைகள் அல்லது சிறப்பு பூஜைகளில் மட்டுமே அவற்றை உட்கொண்டால், அவர்கள் அதே மந்திரத்தையும் உணர்வையும் பயன்படுத்த வேண்டும். பருவத்திற்கு ஏற்ப விதிகள் தளர்த்தப்பட்டாலும், பக்தி ஒருபோதும் தளர்த்தப்படக்கூடாது. இறுதியில், துளசியை பறிக்கும்போது பேசப்படும் வார்த்தைகளை விட பணிவு, மன்னிப்பு மற்றும் நன்றியுணர்வு மிக முக்கியம் என்று வேதங்கள் கற்பிக்கின்றன. இந்த உணர்வு இதயத்தில் இருந்தால், பிருந்தாயை துளசிதேவியை பிரியாயை கேசவாஸ்யச போன்ற மந்திரங்களை உச்சரித்தால், துளசி மாதா முழுமையாக மகிழ்ச்சியடைவார், விஷ்ணுவின் ஆசிகள் பெறுவார், மேலும் லட்சுமி தேவி வீட்டில் நிரந்தரமாக வசிக்கிறார். எனவே துளசியை பறிக்கும்போது ஒருபோதும் அமைதியாகவும் ஆணவமாகவும் இருக்காதீர்கள். அதற்கு பதிலாக துளசி மாதாவுடன் வார்த்தைகள் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த தொடர்பு பக்தியை செயலிலிருந்து ஆன்மீக பயிற்சியாகவும், ஆன்மீக பயிற்சியை வாழ்க்கையின் நல்ல அதிர்ஷ்டமாகவும் மாற்றுகிறது. நண்பர்களே, உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசிகள் நிலைத்திருக்கவும், செல்வம் மற்றும் செழிப்புக்கு ஒருபோதும் குறையாமல் இருக்கவும், மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைந்த வாழ்க்கை வாழவும் விரும்பினால், துளசி செடியில் தண்ணீர் ஊற்றும் போது இந்த மூன்று விஷயங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்த மறக்காதீர்கள். துளசியை உண்மையான அக்கறையுடன் பரிமாறுவது லட்சுமியின் ஆசிகளை பெறுவதற்கான எளிய மற்றும் மிகவும் பயனுள்ள வழியாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளவும். மேலும் இதுபோன்ற மத மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை குழுசேர மறக்காதீர்கள். ஜெய் மாதா லட்சுமி ஜெய்.